வணக்கம், ஆர்ஆர் ஹோம்ஸ். அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீட்டுமனை தான் திருவள்ளூருங்க. இன்றைக்கி வந்து திருவள்ளூரோட வளர்ச்சின்றது உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. அதுக்கு உதாரணம் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும், அனைத்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும், அனைத்து உணவகங்களும் இன்று வந்து திருவள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி திருவள்ளூர்ன்றது பெரிய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் திருவள்ளூர்லேயே நம்ம வீட்டுமனை திருப்பாச்சூரில் நம்ம வீட்டுமனையை அமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம சைட்டு போகிற வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், கோர்ட்டு, கடைகள், அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம சைட்டை அமைச்சிருக்கோம். நம்ம சைட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஐநூறு மீட்டரில் சென்னையிலேருந்து திருத்தணி போகக்கூடிய பைபாஸ் ஜஸ்ட்டு ஒரு ஐநூறு மீட்டர். மெயின் ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நூறு மீட்டருங்க. அதாவது ஷேர் ஆட்டோ பேருந்துகள் செல்லக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டரில் நமது வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வீடுகளுக்கு மத்தியில் நமது வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி திருவள்ளூர் வந்து இன்னைக்கு ஒரு ரீசேல் வேல்யூ, அதாவது நம்ம பத்திரப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் போகும்போது இன்றைக்கி திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள்ங்க. மக்களுடைய கூட்டம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அவ்வளோ இருக்குது. அதுக்கு பெரிய உதாரணம் திருவள்ளூரில் இடங்கள் வாங்கி மக்கள் வந்து இடங்கள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். மக்கள் அதிகமாக ஒரு இடத்துல இடம் வாங்குறாங்கன்னா, அந்த சர்க்கிளில் வாங்குறாங்கன்னா அந்த இடங்கள் எல்லாமே வந்து டெவலப்மெண்ட்டை நோக்கி கண்டிப்பாக போகுதுங்க. அதுக்கு உதாரணம் திருவள்ளூரில் இன்றைக்கி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்தாச்சு. பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூரை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. அதுமாதிரி ரியல் எஸ்டேட்ஸ் கம்பெனிஸ், அதாவது அன்றைக்கி பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து திருவள்ளூரில் தான் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களோட வீட்டு மனையை அமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அது கண்டிப்பாக அதுக்கு உதாரணம் தான் நாங்களும் பாருங்கள், ஒரு முப்பத்தி ஆறு வருடங்களாக வட சென்னையில் பெரம்பூரில் ஒரு நூற்றி எழுபது சைட்டுக்கு மேலே பண்ணக்கூடிய எங்களுடைய கம்பெனி தனிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மனையை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் நகருங்க. டிடிசிபி அண்டு ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனை. இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன் லேக் இருந்தால் நீங்கள் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை ஒரு மூணு மாதம் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் கட்டலாம். இல்லை என்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது ராஜாராம், எனக்கு ஒரு வீட்டு மனை இங்கே கிடைக்குமானா பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை பேங்க் லோனில் நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒன் மந்தில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி இதில் முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் லீகல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த லாயர்கிட்ட வேணால் நீங்கள் லீகல் பார்த்துக்கலாங்க. லீகல் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு லீகல் டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். அப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை, அதுவும் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க திருவள்ளூரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பேருந்து நிலையம் திருவள்ளூர்லேருந்து டுவர்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பேருந்துகள் செல்லக்கூடிய ஒரு புதிய பேருந்து நிலையத்திலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் நமது வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு மனையை நீங்கள் மிஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய